விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். Sani Peyarchi palangal 2025. விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்குறோம். பொதுவாக சனி லாங் டேர்மாக இருக்கக்கூடிய ஒரு ராசியில் இருக்கக்கூடிய சனி, குரு, ராகு, கேது பெயர்ச்சியை தான் நம்ம பலன்களாக எடுக்கிறோமே தவிர மற்ற கிரகங்களினுடைய பலன் சேர்க்கையும் இருக்கணும். அதுக்கு தான் சுய ஜாதகத்தை பார்த்தோம்னா தெளிவாக தெரியும். இந்த ராசிக்காரர்களுக்கு, இந்த லக்கணக்காரர்களுக்கு, இந்த தசா புத்தி இருக்கிறவங்களுக்கு எப்படியாப்பட்ட பலன்களை தரப்போகுது, அதுக்கு கூறிய நட்சத்திரனுடைய பலன், பாவகம் எல்லாமே வரும். இது வந்து விருச்சிக ராசின்றது ஒரு பொது பலன் தான். 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி, இப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனத்துக்கு வரப்போகிறார். மார்ச் மாதம் 29, 2025, வாக்கிய ரீதியாக 2026 மார்ச். இப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானம், பஞ்சுனால 5, பஞ்சமஸ்தானத்தில் வர்றார். ராசிக்கு 5ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வர்றார். இப்போ குருவும் ஒரு காரணம். இப்போ விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 8ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். எப்போ? மே மாதத்துக்கு பிறகு. அப்போ அதோடைய பலனையும் சேரும். இப்போ இந்த இது வரைக்கும் இருந்த அர்த்தாஷ்டம சனி பகவானானது உங்களுக்கு மார்ச் மாதத்திற்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல வரக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறார். இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தையும் பார்வை செய்வார். மூன்றாம் பார்வையாக அவருடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, விருச்சிகத்துக்கு மூன்றாம் பார்வையாக 7வது இடம் ரிஷபத்தையும், 11வது பார்வையாக கன்னியையும், ரெண்டாம் பார்வையாக தனுசையும், ரெண்டாம் இடமான தனுசையும் பார்வை செய்கிறார். அப்போ 7, 11 ரெண்டாம் இடத்தினுடைய பார்வை அவருக்கு இருக்கும் சனி. குரு பார்த்தீங்கன்னா துலாம், தனுசு, கும்பத்தையும் பார்வை செய்வார். 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம் அவர் இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து அவர் சுப பலன்களை எப்படி தரப்போகிறார் அப்படின்னு தான் பார்க்கும். ஏற்கனவே விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஒரு புறம், மூன்றாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடம்புல தேவையில்லாத பயம் அவர்களுக்கு இந்த வருஷம் இருந்துகிட்டு இருந்தது. 2024 தொடை சம்பந்தப்பட்டது, பாதம் சம்பந்தப்பட்டது, வயிறு பார்த்தீங்கன்னா சிறுநீரகம், இந்த மாதிரியான உடல் உபாதைகள் அளவு கடந்த பயம்.
மரண பயம்னு சொல்கிறேன் பாருங்க, அந்த பயம் இவர்களுக்கு இருந்திருக்கும். வேலையிலையும் உத்தியோகத்திலும் டிப்ரெஷன், இவர்களுக்கு வேலையிலும் மன உளைச்சல், உத்தியோகத்தில் மன உளைச்சலை கொடுத்துருக்கோம், குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், உடல் நலத்திலையும் பயம், மரண பயம். நம்மளுக்கு இந்த நோவு வந்துருமோ அந்த நோவு, ஆனால் ஒரு நோவும் இருக்காது, ஆனால் மரண பயம், மன உளைச்சல் தந்திருக்கும். தேவையில்லாத கற்பனைகளில் மரண பயத்தில் இவங்க இருந்துன்னு இருந்திருப்பாங்க. ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இனி வரும் காலம் இருக்காது. ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி, பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வந்து வருகிறார். மிக அற்புதம். அவருடைய அங்கே இருந்து 7ஆம் பார்வையாக 11ஆம் இடம் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஒன்றும் பயப்பட வேண்டாம். தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம். அவருடைய பிள்ளைகள் வழியில் வீடு கட்டுதல், பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய பாக்கியம் உடைய பிள்ளைகளுக்கு வீடு பாக்கியம் அமைஞ்சிரும். என் பிள்ளைக்கு வீடே இல்லை, அவன் கஷ்டப்படுறான், அப்படின்னு படுறான், இப்படி படுறான்னு நினைக்கிறவங்களுக்கு சுபகாரியத்துக்கு பலம் தந்துடும். குடும்பத்தில் புது வீடு கட்டக்கூடிய பாக்கியம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு பார்த்திங்கன்னா தாய்க்கு பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் தந்ததுனால அதுவும் மருத்துவம் நல்ல முறையில் அமைஞ்சிடும், ஆரோக்கியமும் தந்துடும். சுய தொழில்கள் அமைவதற்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி பணி உயர்வு நிச்சயம் உண்டு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிகளுக்கு அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். நல்ல ஒரு யோகம் யாருக்கு? ஐயோ அட்டம குரு வந்துடுது, 8ஆம் இடத்துல குரு, கவலைலாம் பட வேணாம். 8ஆம் இடத்தினுடைய குரு 2ஆம் இடமா தனுசையும் பார்வை செய்கிறார், தனஸ்தானத்தையும் சொந்த வீட்டையும் பார்வை செய்கிறார். இதையும் பார்க்கணும். 8ல் குரு வந்து இடர்பாடுகள் தருமானம் நிச்சயம் தராது. 2ஆம் இடத்தினுடைய தனஸ்தானம் உயரும். பிரிந்து இருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். தம்பதிகள் நிறைய பிரிவு தந்திருந்தாலும் ஒன்றாயிடுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் ஆகியும் சேர்ந்தவர்களும் உண்டு. பிரிந்த தம்பதியினர் சேர்ந்துருவாங்க, பிரிந்த குடும்பம் சேர்ந்துரும். அதே போல் சொத்து பிரச்சனை உடையவர்கள், முன்னோர் பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தாலும் முடிவுக்கு வந்து சொத்து கிடைச்சிடும். விவசாயமும் சரி, நல்ல நிலையில் இந்த வருஷம் விருச்சிக ராசிக்கு அற்புதமான பலன் தான். இந்த 2 வருஷம் இல்லை, 2.5 வருஷமே. இப்போ 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 2ஆம் இடம் தனஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார், குடும்ப ஒத்துமையாயிடும். சரி, 2026க்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல குரு கடகத்தில் உச்சமடைவார் இல்லையா? அப்போ இந்த 9ஆம் இடத்துல அவர் குரு வரும்பொழுது உச்சமடையக்கூடிய போது விருச்சிக ராசிக்கு இந்த 2.5 வருஷம் அற்புதமான பலன். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுபகாரியம் குடும்பத்தில் உண்டு. உத்தியோகத்தில் பதவி பணி உயர்வு தந்துடும். மாணவர்கள் படிப்பில் வந்து கவனம் சேரணும். அதே போல் இடமாற்றங்களும் தரும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் மாற்றமோ அல்லது பூமி மாற்றமோ இடம் மாற்றமோ வாழக்கூடிய இடத்துலேருந்து சில மாற்றங்களை தந்துடும். அதுவும் வந்து சுப மாற்றம் தான்.
அதே போல் கடன் வாங்கும்போனா அது சுப கடனாக தான் இருக்கும், சுப விரயத்திற்கும் பலமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். பிள்ளைகள் வழியில் உயர்வு உண்டு. புதுசாக வந்து தொழில் தொடங்கிறதுக்கு அமைப்பு தந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்குறது முன்னாடி 1க்கு 1000 முறை யோசித்து இது நமக்கு தேவையா, அத்தியாவசிய செலவை மட்டும் பாருங்கள், தேவையில்லாத செலவு வேண்டாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் மனைவி வழியில் பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் அமைக்கூட மனைவி வழியில் பாக்கியம் கைகூடும். மனைவி வழியில் பாக்கியம் கைகூடுறதுக்கும் அமைப்பு உண்டு, அதுவும் நல்லா இருக்குது. வண்டி வாகனங்களால் லாபம் உண்டு, வண்டி வாகனங்கள் லாபம் உண்டு. ஆனால் போகும்போது கவனமாக இருக்கணும், இப்போ மிக கவனமாக இருக்கணும். இப்போ வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்குது. ரத்த சம்பந்தப்பட்ட நோய், நீரிழிவு சம்பந்தப்பட்ட நோய்காரர்களை பார்த்தீங்கன்னா சிறுநீரகம், கணையம் சம்பந்தப்பட்ட இவர்கள் நோய் உபாதைகள் உடையவர்கள் உடம்பு ஆரோக்கியத்தில் கரெக்டாக இருந்துக்கிறது சேஃப். என்ன காரணம் அப்படின்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல குரு வந்து நோய் ஸ்தானத்தில் ரொம்ப தொல்லையை கொடுப்பார். பயப்பட வேண்டாம். ஆயில் தீர்க்க ஆயில் நல்லா இருக்குது, ஆயில் பலம் நல்லா இருக்குது. குலதெய்வ வழிபாடு ஏதாவது குறை இருந்ததுன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பெற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க. பரிகாரமே பார்த்தீங்கன்னா இந்த சனியினுடைய பரிகாரமே பாருங்கள், என்ன அற்புதம். மனைவி மக்களை அதிகமாக நேசிப்பவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். அதனால தான் பாருங்கள், அவருடைய மந்திரமே நீலாஞ்சன சாம பாஷம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் சாய மார்த்தாள் சம்புதம் தாம் நமாமி சனீச்சரம். மனைவி என்னுடைய மந்திரமாக தான் இருக்குது. அப்போ யாரெல்லாம் தன்னுடைய குடும்பத்தை மட்டும் அரவணைச்சு அன்பாக பார்த்துக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் சனியினுடைய தோஷம் வராது. சனீஸ்வர பகவான் அற்புதமானது. குபேர முத்திரன்னு சொல்கிறோம், பார்த்துருப்பீங்களா? குபேர முத்திரன்னா என்னது? சுக்கிரன், சனீஸ்வர பகவான், இதனுடைய சேர்க்கை புதன், 3 கிரகங்களுடைய சேர்க்கை தான் இந்த குபேர முத்திரை. அந்த அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்துட்டாலே போதும். தொடர்பு கொண்டிருந்தாலும் சரி, குரு சுக்கிரன் சனியினுடைய தொடர்பு இருந்தாலும், சேர்ந்து இருந்தாலும், பார்வை பெற்றாலும், ஏதோ விதத்தில் தொடர்பு இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி விடுவார். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு அந்த யோகத்திற்குரிய பலன் வருமானம் வரும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த 2025-26 காலம் யாருக்கு அற்புதமான காலம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி பலன் மிக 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 அற்புதம். சரி, இதுக்கு என்னதாங்க பரிகாரம் பண்ணலாம்? உங்கள் குடும்பத்தை பார்த்தாலே போதும், வேறு பரிகாரம் நான் சொல்லலை. உங்களுக்கு தேவையான பாக்கியம், தேவையான விஷயத்தில் தலையிட வேண்டாம். வம்பு வழக்குகளை தேவை மூக்க நுழைத்த வேண்டாம். குடும்பத்தில் மூன்றாவது நபர்களுடைய தலையீடு இல்லாமல் இருந்தால் குடும்பம் அற்புதமாக போகும். உங்களுடைய கடமை செய்யுங்க. வேலைக்கு போகிறீங்களா, என்ன தேவையோ அந்த பாக்கியத்திற்குரிய விஷயத்தை மட்டும் பாருங்கள். கடன் வாங்கணுமா, இது நம்மளால் அடைக்க முடியும், இது சுபத்துக்குரிய கடனாக வாங்குங்க, தப்பு இல்லை. தேவையில்லாத கடன் வேண்டாம். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத தொடர்புகள் இருந்தால் விட்டு ஒழிஞ்சிறது உண்டு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, தேவையில்லாத பழக்க வழக்கமாக இருந்தால் சூரியனை போல் வெளிச்சம் போட்டு காட்டுவார். அசிங்க அவமானத்துக்கும் பலம் தரும். அதனால் உங்களுடைய வேலையை பாருங்கள். தேவையில்லாத பழக்க வழக்கம், தேவையில்லாத தொடர்புகள், தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபட வேண்டாம். ஆக மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கவனமுடன் கூடிய அற்புதமான வருஷமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தான் பலனை அள்ளி தருது. ஐயோ 8ல் குரு இருக்குது, 5ஆம் இடத்துல சனி, அந்த கான்செப்டே வேண்டாம். 5ஆம் இடத்துல இருக்க குரு என்ன செய்வார்? லாபஸ்தானத்தை 11ஆம் இடமும் பார்ப்பார். அப்போ தொழில் விருத்தியை கொடுத்துருவார். ஐயா 8ஆம் அட்டம குரு வருகிறார். 8ஆம் இடத்துல இருக்கிற குரு தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கும்போது 2ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அப்போ குடும்ப விருத்தியை கொடுத்துருவார். புத்து பிள்ளைகள் வழியில் உயர்வை கொடுத்துருவார். மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்துருவார். உத்தியோக ஜீவனத்தை அள்ளி கொடுத்துடுவார். சுப விரயங்களையும் சுபஸ்தானத்தையும் கூட்டி கொடுத்துருவார். சரி, 2025 ஓகே. 2026 பாருங்க, 2026 மே மாதத்துக்கு பிறகு குரு வந்து 8ல் இருக்கிற குரு 9ஆம் இடத்துக்கு வராரு. 8ஆம் இடத்துல இருக்க குரு 9ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ சனி வந்து அங்கே நீச்சம் அடையிறாரு. 12ஆம் இடத்தும் துலாமை பார்வை, 12ஆம் இடத்தினுடைய பார்வை பார்க்கும்போதும் சரி, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 9ஆம் இடத்தினுடைய பார்வையும் இருக்கும். அப்போ 2025 26 இவர்களுக்கு எப்பேற்பட்ட காலம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதன்மையான ஜாதக அமைப்பு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும். சுப விரயங்கள், வீடு வாசலுக்குரியது, பூமி யோகத்திற்குரியது, சொத்து பங்கு பாகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதே போல் சுய தொழில் தொடங்குவதற்குரிய அமைப்பு. இதில் என்னென்னா வேலை பல ஜாஸ்தியாக்கிடுவார், அள்ளியும் கொடுத்துருவார். பணியை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தி கொடுத்துருவார், ஓய்வு இல்லாமல் பண்ணி கொடுத்துருவார். அதில் வந்து உயர்வு தான் உண்டு. ஆக மொத்தத்தில் கவனமுடன் கூடிய நல்ல ஒரு சனி பெயர்ச்சி பலனாக தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆக மொத்தத்தில் 60% மேல் குறையாமல் நல்ல பலன்களை கிடைச்சிடும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.